Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நாம் இன்று ஒரு மகத்தான மனிதர் என்று எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய நல்ல மனிதர் super star ரஜினிகாந்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பனிரெண்டாவது மாதம் பனிரெண்டாம் தேதி பிறந்து இன்று எழுபத்தைந்து வயதை ஆரம்பிக்க இருக்கிற உன்னதமான நடிகர், super star, உயர்ந்த மனிதர். வடநாட்டு அரசியல் தலைவர்கள், தென்னாட்டு அரசியல் தலைவர்கள், தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரையும் அன்போடு பழகி அவர்களோடு அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மனிதர், சிறந்த பண்பாளர். அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர் ரசிகர்கள் விரும்பினார்கள், அவரும் விரும்பினார். அதன் பிறகு அரசியலுக்கு வர முடியவில்லை என்று ஒரு காரணத்தை தெரிவித்துவிட்டு, கொரோனா உடல்நலத்தை காரணத்தை காட்டிவிட்டு அரசியல் இருந்து ஒதுங்கினாலும் ஆந்திராவாகட்டும் இந்தியாவாகட்டும் தமிழ்நாடாகட்டும் அவரை சுற்றிதான் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் பேசினால் ஒரு பக்கம் செய்தியாகிறது. அரசியல் கட்சிகளை பற்றி பேசுகின்ற போது இந்தியா முழுக்க அது பேசுபொருளாகிறது. இப்பொழுது கூட நம்முடைய செந்தமிழன் சீமான் பார்க்க பார்க்க சென்றார். அப்பொழுது அது பெரும் ஒரு செய்தியாக மாறியது. இந்த அளவுக்கு பேசப்படும் அந்த நபர்தான் ஒரு சாதாரண கண்ட்ராக்டராக இருந்து சென்னைக்கு வந்து அதன் பிறகு படிப்படியாக சினிமா துறையிலே நுழைந்து உலகம் போற்றும் ஒரு சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார் என்பதில் நாம் அதைதான் இளைஞர்கள் மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த உழைப்பு அவர் எப்படி செலுத்தினார். அவர் திரைப்படம் நடந்த சமயத்தில் கதாநாயகர் அத்தனை பேரும் சிகப்பு கலர், நல்ல தோற்றம், முடி அருமையாக வைத்திருப்பார்கள். ஆனால் பரட்டை முடி, கருப்பு உருவம், பார்ப்பதற்கே அந்த அளவுக்கு அழகில்லை. இருந்தாலும் வில்லனாக சிறு சிறு பாத்திரமாக நடித்து ஒரு மாபெரும் சூப்பர் ஸ்டாராக மாறினாரே, அந்த உழைப்பை, அந்த திறமையை, அந்த வலிமையை, அந்த முயற்சியை நாம் எடுத்துக்காட்டாக வைத்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாபெரும் பிறந்த நாளில் அவரை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அருமை மெய்யன்பர்களே, நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர், உண்மையாக இருக்கக்கூடியவர் என்று அவரோடு பழகியவர்கள் சொல்கிறார்கள். பட தயாரிப்பிலே சிறந்து விளங்கிய நிறுவனங்கள் எல்லாம் அவரை வைத்து படம் எடுப்பதற்கு என்ன காரணம் என்றால், பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு லாபத்தை கொடுக்கிற நடிகர் என்பதால் மட்டுமல்ல, குறித்த நேரத்தில் படப்பிடிப்புக்கு வந்து விடுவார் என்ற ஒரு காரணமும் இருக்கிறது. எல்லோரையும் மதிக்கக்கூடியவர், தன்னை விட மிக எளிய இயக்குநர்களை எல்லாம் மரியாதையாக சார் என்று சொல்லி அவருக்கு மரியாதை கொடுத்து இந்த வயதிலும் அந்த தொழிலே அவர் அர்ப்பணிப்போடு இருக்கிறாரே, அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்று நிறைய பேர் சொல்வதை கேட்கின்ற பொழுது அப்பேற்பட்ட மா மனிதர் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு கூட நிறைய நண்பர்கள் அவருக்கு ரசிகராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கிறது, இருந்தது. என்னவென்றால், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருந்தால் காரிலே கம்பீரமாக கொடி கட்டி பறந்திருக்கலாம், ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக ஆகியிருக்கலாம், கவுன்சிலராக ஆகியிருக்கலாம், நகரமன்ற தலைவராக ஆகியிருக்கலாம், எம்எல்ஏவாக ஆகியிருக்கலாம், எம்பியாக ஆகியிருக்கலாம், மந்திரியாக ஆகியிருக்கலாம். இப்படியெல்லாம் ஆக வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் கனவு கண்டிருப்பார்கள். ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அரசியலுக்கு வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லி கடைசியிலே அரசியலுக்கு நான் வரவில்லை என்று சொன்னதால் சில பேர் வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனாலும் அவர் இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நம்முடைய ரசிகர்களும் நம்முடைய தொண்டர்களும் நம்மை நம்பி யாரும் ஏமாந்து விடக்கூடாது என்ற காரணமாக அவர் விலகினாரா என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் அந்த ரசிகர்கள் சில பேர் சொல்கிறார்கள், அவர் ரமணர் ஆசிரமம் போல, இன்னும் அரவிந்தர் ஆசிரமம் போல ஒரு ஆசிரமத்தை நிறுவி நல்ல கருத்துக்களை தெரிவிக்கலாம், பல பேரை படிக்க வைக்கலாம், நல்ல நல்ல கருத்துக்கள் அங்கே தினந்தோறும் சொல்வதற்கு ஒரு பெரிய இடத்தை ஏற்பாடு செய்து அங்கு ஒரு ஆசிரமம் அமைத்தால் வருங்கால சந்ததிக்கு அது சிறப்பாக இருக்கும் என்றும் சில பேர் சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரை நம்முடைய பல பிரதம மந்திரிகள் அவரை போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய இயக்கத்திற்கு, தன்னுடைய கட்சிக்கு வா என்று அழைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் விடுத்து தமிழ்நாடுதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இன்னும் பல படங்களை நடித்து சமுதாய கருத்துக்களை சொன்ன வேட்டையன், ஒரு இளைஞர்களை கவரக்கூடிய ஜெயிலர் போன்ற படங்களெல்லாம் இன்னும் நடிக்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறார் என்றுதான் அர்த்தம். யார் ஒருவருக்கு எந்த தொழில், எந்த நம்பிக்கை இருக்கிறதோ, எந்த செயலில் நம்பிக்கை இருக்கிறதோ அந்த செயலை செய்கின்ற போது நாம் உற்சாகம் அடைவோம். அறுபது வயது கடந்த முதியவர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு செயலாக இது இருக்கிறது. வீட்டிலே அறுபது வயது முதியவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் முடங்கி கிடக்கிறார்கள், சோர்ந்து விடுகிறார்கள். ஆனால் எழுபத்தி ஐந்து வயதிலே இன்னும் சுறுசுறுப்பாக நான் இருப்பேன் என்று எடுத்துக்காட்டாக இருக்கிறாரே super star. அதையெல்லாம் அந்த அறுபது வயதுக்கு மேலுள்ள நம்முடைய முதியவர்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு எந்த விளையாட்டு பிடிக்குமோ அதை விளையாடலாம். படிப்பதற்கு பிடித்தால் படிப்பதை தேர்ந்தெடுக்கலாம். கால்நடைகளை வளர்க்க ஆசைப்பட்டால் அதை செய்யலாம். கிராமத்துக்கு சென்று சிறிய ஒரு விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை செய்யலாம். அதேபோல் நம்முடைய வளர்ப்பு பிராணிகளை வளர்க்கலாம். இன்னும் ஏராளமாக இருக்கிறது. அதே போல நம்முடைய சூப்பர் ஸ்டாருக்கு பிடித்தது சினிமா துறை, சினிமாவில் நடிப்பது. அந்த துறையை அவர் எழுபது வயது கடந்தும் எழுபத்தைந்து வயதை தொட இருக்கிற சமயத்திலும் அதை தேர்ந்தெடுத்து இன்னும் நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உற்சாகத்திற்கு ஒரு வழி. அதே போல முதியவர்கள் தனக்கு பிடித்ததை செய்தால் சூப்பர் ஸ்டாரை போல மகிழ்ச்சியாக வாழலாம். பணத்தை விட மகிழ்ச்சி முக்கியம். ஆகவே அதை முன்னோர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Puduvai Amirtha குரலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே போல சூப்பர் ஸ்டாருக்கு Puduvai Amirtha KuRal சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.